Hello everyone. So parents நிறைய பேர் வந்து கிட்ஸுக்கு டென்டல் கேவிட்டிஸ் ஏற்படுது, ஸோ எப்போ இருந்து நம்ம வந்து ப்ரஷ் பண்ண ஆரம்பிக்கணும், அது இல்லாமல் என்ன மாதிரியான டூத் பேஸ்ட் வந்து குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுறது, எப்படி டூத் பேஸ்ட் செலக்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க.
ஆஹா.
ஓரல் ஹைஜின் அப்படிங்கிறது வந்து நீங்கள் பர்த்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு ஃபீடிங் பண்ண ஆரம்பிக்கும் போதுலேருந்தே, ஸோ ஒரு வெட் காட்டன் கிளாத் எடுத்துட்டு குழந்தைங்களோட கம்ஸை வந்து நீங்கள் க்ளீன் பண்ணி விட்டுறலாம். ப்ரஷிங் அப்படிங்கிறது வந்து சிக்ஸ் மந்த்ஸுக்கு அப்புறம் குழந்தைங்களோட பல்லு வளர ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ப்ரஷ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இந்த டூத் பேஸ்ட் வந்து குழந்தைங்களுக்கு எப்படி சூஸ் பண்ணுறது அப்படின்னு சொன்னால், இந்த ஃப்ளூரைட் கண்டென்ட்டை வச்சு தான் நம்ம சூஸ் பண்ண முடியும். குழந்தைங்க லெஸ் தென் ஒன் இயருக்கு இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து டூத் பேஸ்ட் சூஸ் பண்ணும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃப்ளூரைடே இருக்கக்கூடாது. ஜீரோ ஃப்ளூரைட் இருக்கிற மாதிரியான டூத் பேஸ்ட் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். More than one year to five years வரை இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் பிபிஎம் வரை ஃப்ளூரைடு இருக்கிற டூத் பேஸ்ட்டை வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். மோர் தென் ஃபைவ் இயர்ஸ் குழந்தைங்களுக்கு வந்து தௌசண்ட்க்கு மேலே ஃப்ளூரைட் இருக்கிற டூத் பேஸ்ட் வந்து நீங்கள் சூஸ் பண்ணும்போது அது வந்து கேவிட்டிஸ்லேருந்து குழந்தைங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணும். ஸோ குழந்தைங்களுக்கு வந்து ஏர்லியராகவே டென்டல் ஹைஜீனுமே நீங்கள் டீச் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா டென்டல் ஹைஜீன் வந்து ஜஸ்ட் ஓரல் ஹைஜீன் மட்டும் இல்லை, ஜென்ரலாகவே குழந்தைங்களோட ஹெல்த்தில் நிறைய இம்பேக்ட் காஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Thank you.